ஆன்லைனில் வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பில் இருப்பவங்களுக்கு 22ஆம் தேதிக்கு மேலேயே யோக பலன் வருது, ஜூலை 22க்கு மேலே. ஸோ 22க்கு மேலே இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உண்டான வாழ்க்கையில் நடைமுறை தன்மையெல்லாம் நடைமுறையில் இருப்பதனால் முற்பகுதி சுமாராக இருக்குது என்பதை உணர்ந்து யோசித்து செயல்படுவது பின்வரும் காலங்களில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் 16ஆம் தேதி 17ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நீங்கள் யார் என்பதை வெளியுலகத்துக்கு உணர்த்துவதும் உங்களுடைய கலைத்திறனை வெளியுலகத்துக்கு தெரிய வைக்கக்கூடிய உங்கள் நடைமுறைக்கு வருவதால் தொடர்ந்து உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் கூட்டிக் கொண்டே வாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக 3 கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை 17ஆம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் 3 கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் 2024னுடைய வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஸோ ஜூலை மாத பலன்களில் அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு சமீப காலமாக தொழிலில் மந்த நிலை இருந்ததும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் இருந்ததையும் நம்ம நன்கு அறிவோம். இதையெல்லாம் ஜூலை 3க்கு மேல் படிப்படியாக நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலில் போல்ட்டாக இறங்கக்கூடிய அமைப்பு, பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் கலந்தாலோசித்து செய்வதும் தொழிலில் அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு கால் வலி சம்பந்தப்பட்ட கால் வலியில் அவஸ்தைப்படுறவங்களுக்கும், அதே போல் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கிறுகிறுப்பு, மயக்கம், லோபிப்பு ஏற்பட்டு அவதிப்பட்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த ஜூலை 16க்கு தேதிக்கு மேலே சற்று விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் வேலை செஞ்சாலும் இந்த டயர்ட்னஸ் குறையலைன்னு சொல்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய திருப்பு முனையாக அமையும். உங்கள் வீட்டில் விருந்தினர் வருகை உண்டு. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லது உங்களுடைய கணவருடைய மூத்த பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய பாக்கியம், வீட்டில் மகிழ்ச்சி, உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இந்த ஆடி அமாவாசையில் பண்ணக்கூடிய இந்த அமாவாசையினுடைய புண்ணியம் இப்போதே உங்களுக்கு கிடைத்த யோகம், அதுபோக அம்மன் வழிபாடு, ஆடி மாதத்தினுடைய பிரார்த்தனை, இது எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு யோக பலனை கொடுக்கும். குழந்தைகளுக்கு மேலும் நற்பலனை கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய இரண்டாவது பிள்ளைகளுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், குறிப்பாக அப்பண்டிஷன் அல்லது டைஃபாய்டு இதெல்லாம் இருந்தாலோ அல்லது இருப்பதற்கோ வாய்ப்பு இருப்பதால் இரண்டாவது குழந்தையை கூடுதல் கவனம் செலுத்தி பார்ப்பது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். அடுத்ததாக இந்த குழந்தைகளுடைய படிப்பில் மந்தகாரகன் சொல்லக்கூடிய இந்த சனி பார்வை இருப்பதால் அவர்களுக்கு படிப்பு விஷயத்திலும் ஆறுதலாகவும் ஊக்கமாகவும் இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அடைவார்கள். ஸோ இவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த இயற்கையாக பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது 16ஆம் தேதிக்கு மேலே தான் அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரக நிலை நடைமுறைக்கு வருவதால் படிப்படியாக முன்னேற்றம் காணும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிட்காயின்ஸ் பண்ணுறவங்கலாம் 14ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நன்மை பயக்கும். தற்சமயம் 30 நாள் பொறுத்து அடுத்த மாதத்திலிருந்து மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆன்லைனில் வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பில் இருப்பவங்களுக்கு 22ஆம் தேதிக்கு மேலேயே யோக பலன் வருது, ஜூலை 22க்கு மேலே. ஸோ 22க்கு மேலே நீங்கள் கேட்கக்கூடிய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உண்டான வாழ்க்கையில் நடைமுறை தன்மையெல்லாம் நடைமுறையில் இருப்பதனால் முற்பகுதி சுமாராக இருக்குது என்பதை உணர்ந்து யோசித்து செயல்படுவது பின்வரும் காலங்களில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் 16ஆம் தேதி 17ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நீங்கள் யார் என்பதை வெளியுலகத்துக்கு உணர்த்துவதும் உங்களுடைய கலைத்திறனை வெளியுலகத்துக்கு தெரிய வைக்கக்கூட உங்கள் நடைமுறைக்கு வருவதால் தொடர்ந்து உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் கூட்டிக் கொண்டே வாருங்கள். படிப்படியாக அது நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டம் உண்டு என்பதை உணரக்கூடிய கட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு வருது. ஆக இந்த விருச்சிக ராசி நேயர்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, உடன் பிறந்தோர் பெண்கள் உடன் பிறந்தவர்களிடம் பகை உணர்ச்சி பாராட்டக்கூடாது. தன்னை விட பொருளாதாரத்திலேயோ வசதி வாய்ப்புலையோ எளிமையாக இருக்கிறவங்களை அலட்சியப்படுத்தக்கூடாது.
ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதில் அதிக ஆர்வம் இருந்தாலும் முறையான ஊருக்காக இல்லாமல் இறைவனுக்காகவும் உள்ளத்துக்காகவும் மனமுருகி பிரார்த்தனை பண்ணுவது உங்களுடைய நோயையும் உங்களுடைய திருஷ்டியையும் குறைக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும், பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுக்கும். அதே போல் ஆண்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் நன்கு கலந்தாலோசித்து செய்வது நற்பலனை கொடுக்கும். விறுவிறு என்று தன்னுடைய முடிவை வேகமாக நடைமுறைப்படுத்தி அப்புறம் மாட்டிக்கொண்டு முடிக்கக்கூடிய தன்மையை மாற்றி விறுவிறு என்று வேகமாக முயற்சி பண்ணாலும் வேகமாக செயல்படுத்தினால் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றியே கொடுக்கும் என்று விருச்சிக ராசி ஆண்களுக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் உணர்த்துகிறன என்றதை நன்கு உணர்ந்து செயல்படுவது எல்லா வகையிலும் நன்மை. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இப்போ விவசாயிகளுக்கு இந்த மாதம் அந்த தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை உண்டு. அதனால் விவசாயம் செழிக்கும். தேவையில்லாமல் உங்களுடைய பொருட்களை, அதாவது யூரியா போன்ற பொருட்களை யூஸ் பண்ணுற காட்டிலையும் இயற்கை சம்மந்தப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த விவசாயத்தை செழிக்கும் பொழுது பேரும் புகழும் கிடைப்பதுடன் மட்டுமல்லாமல் உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தியும் கொடுக்கும் என்பதை நன்கு நீங்கள் உணர்ந்துக்கக்கூடிய நேரம் இப்பொழுது. ஸோ நீங்கள் அத்தனை பேருமே விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வாரம் சென்று வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜூலை மாதத்துக்கு வயலூர் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றது. அது குறிப்பாக சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமை வணங்கிட்டு வர்றது. அதுலேயும் திங்கக்கிழமை வேலை சாயங்கால பொழுதில் குடும்பத்துடன் சென்று இந்த ஜூலை மாதம் இரண்டு தடவை அடுத்தடுத்த நாள் போனாலும் சரி அல்லது அடுத்தடுத்த வாரம் போனாலும் சரி இரண்டு தடவை வயலூர் முருகப்பெருமானை திங்கட்கிழமை வேலை மாலையில் வணங்கிட்டு வந்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் சனியனுடைய வக்கர பயிற்சி, சனி பயிற்சி பலன், குரு பயிற்சி பலன்கள், இதனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்கி வாழ்வில் பெரிய அபிவிருத்தி யோகத்தையும் இந்த ஜூலை மாதம் நீங்கள் நினச்சதெல்லாம் வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த எல்லாம் வல்ல வயலூர் முருகப்பெருமான் உங்களுக்கு வணங்குவாருன்னு சொல்லி இந்த வயலூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு எல்லா வகையிலையும் வெற்றி வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னா மீண்டும் எச்சரிக்கை பண்ணுறேன். திங்கக்கிழமை சோமவாரம்னு சொல்லக்கூடிய மாலை பொழுதில் 2 தடவை குடும்பத்தோட அடுத்தடுத்த நாள் போனாலும் சரி அல்லது அடுத்தடுத்த வாரமாக போனாலும் சரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சென்று வணங்கி கொண்டு வருவது. செல்ல இயலாதவர்கள் வயலூர் முருகப்பெருமானுடைய படத்தை வாங்கி வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது எல்லா விதத்திலையும் அபிவிருத்தி யோகம் கிடைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.